ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Day6 அணில் வந்து சாப்பிட்டுட்ருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது என்ன கலராக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இட்லி தான், சிகப்பு அரிசி இட்லி. இது என்ன அரிசின்னு பார்த்திங்கன்னா கருங்குருவை ரெட் ரைஸ் அரிசி. அதில் தான் இட்லி ஊற்றிருந்தேன். அது முழுசாக இட்லி வச்சா அது அப்படியே உருட்டி கீழே தள்ளி விட்டுருது. அதனால் இன்றைக்கி அதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் ஆக்சுவலி கிட்டத்தட்ட இது 4 ஹவர்ஸ் வச்சு வச்சு சாப்பிட்டுது. 4 ஹவர்ஸ் வீடியோவை நான் கட் பண்ணி கட் பண்ணி 4 மினிட்ஸில் நான் போட்டிருக்கேன். 5 மினிட்ஸ் இந்த வீடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதுக்கு முன்னால் 5 டேஸாக வந்து அணில் சாப்பிட்டுட்ருக்கு. ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு ஃபுட்டை வந்து சாப்பிட்டுட்ருக்கு. அதோடய வீடியோஸ் வந்து என்னோடய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் ஸ்குரில் வீடியோஸ்னே போட்டிருக்கேன். அதை வாட்ச் பண்ணுங்கள், பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் நான் வந்து இது வந்து நேற்று எடுத்த வீடியோ. இதோட பாசிப்பருப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். பாசிப்பருப்பும் கோவக்காய் நம்ம சமைப்போம்ல, அது வாங்கி வச்சுருந்தேன். அது ரெண்டுமே அது ரொம்ப நேரமாக சாப்பிடவே இல்லை. வந்து வந்து மோந்து பார்த்துட்டு போச்சு. நான் வீடியோ கேமரா ஃபோனை ஆன் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே அது ஓடி போயிடுச்சு. சரி, அதுக்கு ரொம்ப பசி தாங்க முடியல போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவக்காவை மட்டும் எடுத்துகிட்டு இட்லியை வச்சுட்டேன். அந்த பாசிப்பருப்பு வந்து அப்படியே இருக்குது பாருங்கள், அதை தொடக்கூட இல்லை. வந்து பார்த்துட்டு என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடல. ஆனால் அணில்லாம் பார்த்தா வந்து தானியங்கள்லாம் வந்து நல்லா கொறித்து கொறித்து சாப்பிடும். இதை இருக்க அணில் வந்து எனக்கு சமைச்ச சாப்பாடு ஏதாவது வை, அப்போ தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பண்ணுது. சரின்னு பாவம் எட்டி எட்டி பார்த்துட்டு போச்சு. அதனால் தூக்கி இட்லியை கட் பண்ணி வச்சுட்டேன். நல்லா ருசித்து, அதுவும் ரெட் ரைஸ் இட்லி வேறையா, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டுட்டு நல்லா ருசியாக சாப்பிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இது நேற்று வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமையும் வந்து நான் ஒரு தானியம் வச்சேன். சரி, அணில் வந்து தானியங்கள்லாம் சாப்பிட முடியல, முழுசாக ஒரு தானியம் வச்சேன். வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போச்சு. அந்த தானியத்தை வந்து அது சாப்பிடவே இல்லை. மோந்து மோந்து பார்த்துட்டு போகுது, சாப்பிடவே இல்லை. சரி, அதுக்காக நான் என்ன பண்ணேன், வேறு ஒரு ஃபுட்டு வச்சுட்டேன் இன்றைக்கும். அது வந்து இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலை. அந்த வீடியோ வந்து நாளைக்கு கண்டிப்பாக எதிர்பார்ப்போடு இருந்து பாருங்கள்.
மீண்டும் நாளைக்கு பதிவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விருப்பப்பட்ட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு பதிவில் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வர விருந்தாடிக்கு வந்து என்ன சமையல் என்ன சாப்பாடு அப்படின்றத நாளைக்கு பார்ப்போம். ஆக்சுவலி நாளைக்கு இல்லை, இன்றைக்கி எடுத்த வீடியோ தான் நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுவேன். பார்ப்போம் எப்படி தூக்கிட்டு போகுது பாருங்கள். சைடு வழியாக வந்து எட்டி எட்டி பார்த்து பாதி உள்ளே வந்துருச்சு. இதே நான் கேமராவில் பார்க்கும்போது தான், நான் வீடியோவில் எடிட் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது பாதி வரையும் உள்ளே வந்து எட்டி பார்த்துட்டு போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. நாளை பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.